அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 19/7/2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1227 மூட்டைகள் மஞ்சள் 92,50,000 ரூபாய்க்கு கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் விரலை மஞ்சள் பார்த்தீங்கன்னா தரத்துக்கேற்ற மாதிரிங்க 100 கிலோங்க, அதாவது ஒரு குவிண்டால் வந்து 3470 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 14,099 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் 8055 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 13,109 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள்ங்க, தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா 4163 ரூபாயில் இருந்துங்க ஒரு குவிண்டால் 27,559 ரூபா வரைக்கும் வியாபாரிகளால் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் இப்போ விற்பனை ஆகிட்டு இருக்கிற அந்த மஞ்சள் விலை போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்பனையானால் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தகவல்களை உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.